தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். டிசம்பர் மூன்று புதன்கிழமை மாலை சரியாக ஐந்து மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நள்ளிரவு அதிகாலை வேலை, அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா நள்ளிரவு டிட்வாவின் செயலிழந்த அமைப்பு தீவிர தாழ்வு பகுதியாக மரக்காணம் அருகே கரையேறி மழைப்பொழிவை கடலோர மாவட்டங்களான வடகடலோர பகுதிகளில் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தையும் கடந்து தற்பொழுது வரைக்குமே இப்போ இந்த நிலைமைக்கு நம்ம அறிக்கை கொடுக்க நிலைமை வரைக்குமே மழைப்பொழிவு கொடுத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். இந்த நிகழ்வு தற்பொழுது எங்கே இருக்குது? இது வந்து காலை அறிக்கையில் நம்ம ஒரு எட்டு மணி அறிக்கை கொடுத்துருப்போம். அது விழுப்புரத்தின் மையமாக வைத்துக்கொண்டு நகர்ந்த அந்த அமைப்பு மேற்கு திசையாக தென்மேற்கு பகுதியாக நகர்ந்து வர சூழ்நிலையில் தற்பொழுது அது சேலத்தையும் தாண்டி சேலம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள சுற்று வட்டார பகுதிகளில் ஒரு வளிமண்டலத்தில் ஒரு மேலடுக்கு சுழற்சியாக நிலவக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகளில் நிலவக்கூடிய இந்த அமைப்பு இதன் காரணமாக மழைப்பொழிவானது தற்பொழுது அமைய பெற்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். மழைப்பொழிவு இதுக்கு முழுக்க காரணம் இது என்ன உள்ளே போயிடுச்சு, இன்னும் மழைப்பொழிவின் தீவிரம் வந்து நமக்கு இன்னும் குறையல அப்படின்றதுக்கான முழுக்க விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தற்பொழுது நம்ம ஏற்கனவே காலை அறிக்கையில் கொடுத்துருக்கோம். அதாவது லட்சத்தீவு, அதாவது கேரளா பகுதிகளை ஒட்டிய பகுதிகளில் ஒரு மேலே வளி வளிமண்டல சுழற்சி மேலடுக்கு சுழற்சியாக நிலவக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தது. அதனை தொடர்ச்சியாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருந்து தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிக்கும் ஒரு ஒரு வளிமண்டல சுழற்சி நிலவக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து நம்ம நம்ம காலையில் அறிக்கையில் நம்ம கொடுத்துருப்போம். அதற்கு முந்தைய கால அறிக்கைகள்லையும் இருந்திருக்கும். இப்போ இதுதான் நமக்கு என்ன பண்ணுதுன்னா காற்றின் அமைப்புகளை வந்து எப்படி அமைத்து வைத்திருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது குறிப்பிட்டு சொல்லணும்னா கிழக்கு காற்று அலைவுகள் வந்து ஊடுருவலும் தென் மே அதாவது தெற்கு காற்றின் ஊடுருவல் காலை வரைக்குமே நல்ல ஈர்ப்பு கிடைக்கப்பட்டிருந்தாலும் இப்போ இதற்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அளவான தெற்கு காற்றின் உள்ளீடுகள் என்பது நமது தென் மாவட்டத்தின் ஊடாக கடலோர பகுதிகள் ஊடாக இலங்கைக்கு மன்னார் வளைகுடா பகுதிகளில் நிலவி வரக்கூடிய ஒரு அந்த காற்றின் ஊடுருவலும் அதனைத் தொடர்ந்து கிழக்கு காற்றின் அலைவுகள் எப்படி ஊடுருவ தொடங்கியிருக்கு போயிட்டுருக்கு வந்துட்டு இருக்குன்னு பார்க்கும் பொழுது இதில் தென்சீன கடல் அதாவது பசிபிக் பெருங்கடலிருந்து வரக்கூடிய கிழக்கு காற்றின் அலைவுகள் லாவோஸ் கம்போடியா வழியாக வரக்கூடியது அந்தமானிற்கு வடக்கு புறமாக இருக்க ஒரு வளிமண்டலத்தில் மேலடுக்கு சுழற்சி இது ஒரு கட்டுப்படுத்தி வைத்து அந்த நிகழ்வை சுற்றி கொண்டு இது வந்து மெல்ல தெற்கு ஆந்திரா மற்றும் வட மாவட்டங்களுக்கு நேராக இந்த காற்றை உள்ளீடாக செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பும் அதற்கு குளிர்விக்கும் அமைப்பாக வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய இந்திய குளிரலை காற்று வட இந்திய குளிரலை காற்றும் சும்மா சாதக அமைப்பாக இருந்து கொண்டு இது நல்ல ஒரு மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா வடகடலோர பகுதிகளுக்கு தற்பொழுது கொடுத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதன் தொடர்ச்சியாக நமக்கு வந்து உள் மாவட்டங்களில் இந்த நிகழ்வு உள்ளே சென்று நமக்கு மழைப்பொழிவையும் அங்கங்கே கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உள் மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே பதிவாவதற்கான ஒரு ஒரு வாய்ப்பாக ஏற்படுத்தி வரக்கூடியது. இந்த மழையின் தீவிரம் என்பது நாளைக்கும் தொடர்ச்சியாக, அதாவது நாளை சில மணி நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மழைப்பொழிவு இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை, அதாவது மந்தமாக இருக்கும். வான மழை வானி மழையுடனால கலந்த வானிலை இருந்தாலும் மழைப்பொழிவின் தீவிரமானது இப்போ இருக்கக்கூடிய ஒரு தீவிரம் என்பது சற்று குறைந்தது போல் தெரிந்தாலும் மீண்டும் மழைப்பொழிவின் தாக்கம் என்பது இருக்கக்கூடும். இந்த அமைப்பு செட்டிங்ஸ் அப்படியே இருக்கும் பட்சத்தில் இந்த லட்சத்தீவு ஒட்டிய பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த நிகழ்விற்கு தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா காற்றின் அமைப்பானது கிழக்கிலிருந்து கொண்டு வரக்கூடிய காற்று வடக்கு க குறிப்பாக வடக்கு அந்தமான் கரைப்பகுதிகளை ஒட்டி சுற்றி கொண்டு, அதாவது மியான்மர் அந்த ஒரு ஜோன்ஸ்லேருந்து சுற்றி அப்படியே நேராக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு ஆந்திரா மற்றும் வடகடலோர மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகளுக்கு ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தெற்கு காற்றினோடும் அதற்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு மழைப்பொழிவு உருவாக்கி மழைப்பொழிவை கூடுதலாக கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். சென்னை, திருவள்ளூர் போன்ற மாவட்டங்கள்லையும் சரி, அதனை ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்கள்லையும் சரி, உள் மாவட்டங்களில் சில இடங்களில் ஆங்காங்கே நமக்கு வந்து ஒரு மிதமானது முதல் சற்று கனமழையாக ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தூறல் துளி சாரல் மழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த டிட்வா செயலிழந்த அமைப்பின் நிகர் நகர்வு என்பது இந்த லட்சத்தீவு கரையை ஒட்டிய பகுதிகளில் சென்று அதனுடைய இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு இந்த லட்சத்தீவு அம சுழற்சியும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியானது உருவாகி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இது மெல்ல மெல்ல சற்று தீவிரமடைந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக அமையப்பெற்று இதனுடைய தாக்கமானது ஒன்பது பத்து தேதிகள் வேலை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தென் கடலோரம் மற்றும் டெல்டா கடலோரங்கள் அவ்வப்பொழுது அது வந்து உள்ளது எந்த அளவுக்கு முன்னேறி வடக்கு நோக்கி வருதோ அது சென்னைக்கும் ஒரு சில கடலோர பகுதிகளில் சில மணி நேரங்கள் ஆங்காங்கே எட்டி பிடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது வந்து அன்றைக்கு சூழ்நிலை எந்த மாதிரியான ஒரு வெப்பம் கிடைத்து அது வந்து முன்னேறி வரப்போகுதுன்ற நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதன் தொடர்ச்சியாக இரண்டாவது வார பகுதிகளில் உருவாகக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த தென்சீன கடல் நிகழ்வு தான் என்ன பண்ணுது அப்படின்னா வந்து தீவிரம் அடையிறதுக்கு அது வந்து ஆயத்த பணிகளை மேற்கொண்டு கூடியிருக்கு. அதாவது சுமத்ரா தீவு ஒட்டிய பகுதிகளில் நிலவி வரக்கூடிய அதே சூழ்நிலையில் தெற்கு அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வு வந்து தீவிரம் அடைவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்போது அதனுடைய இது தீவிரம் அடை அதுதான் இது தீவிரம் அடைதான் பார்க்கும் பொழுது இப்போ இப்போ இருக்க கண்டிஷன்ஸில் பார்த்தீங்கன்னா தெற்கு அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து நல்ல ஒரு வலுவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் வடகிழக்கு காற்றை வலுவாக இழுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ குளிரின் அலைகளின் தாக்கம் இருப்பதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ இந்த நிகழ்வு தீவிரம் அடைந்தால் மட்டுமே, அதாவது நம்ம நிலநடுக்கோட்டுக்கு பகுதிக்கு வடக்கே இருக்கக்கூடிய நிகழ்வு வந்து தீவிரம் அடைந்து எந்த அளவுக்கு தீவிரம் அடையுதோ இங்கிருந்து அதனுடைய தெற்கு காற்று ஈர்ப்பை வந்து பெறக்கூடும். இப்போ வரைக்குமே தெற்கு காற்றின் கூட பெறக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இப்போ இந்த இப்போ ஒரு உருவாகி இருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் இருக்க பார்த்தீங்கன்னா அதுக்கு தெற்கு நீராவி காற்று அதுக்கும் கிடைக்கப்பெறுகின்றது. அதற்கு ஏதுவான வெப்பம் வெப்பம் வந்து சர்ஃபேஸ் டெம்பரேச்சர், இந்த கடல் சார்ந்த வெப்ப வெப்பம் வந்து ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையாக இருந்து அதற்கு வந்து தீவிரப்படுத்தக்கூடிய ஒரு சூ சூழ்நிலை இருந்தால் மட்டும்தான் இந்த நிகழ்வு சற்றே வடக்கு நோக்கி முன்னேறி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இப்போ உயரழுத்தம் என்பதுன்னு பார்க்கும் பொழுது அந்த காலகட்டங்களில் அந்த முதல் வார பிற்பகுதிகளெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு பாகிஸ்தான் தரைவழியிலிருந்து வரக்கூடிய உயரழுத்தங்கள் வந்து நமது குஜராத்தை ஒட்டிய பகுதிகள் வரைக்குமே அதனுடைய தாக்கம் அப்படியே அது சுற்றி அந்த காற்றின் அலைவுகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர தமிழக அதாவது தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகள் வரைக்குமே அதனுடைய வீச்சை கொடுத்து வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எது எப்படியோ வரக்கூடிய நாட்களில் ஏதாவது வானிலையில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக அறிவிப்போம். இப்போ இருக்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு சென்னை, திருவள்ளூர் கடலோரத்தில் இருக்கக்கூடிய மழைப்பொழிவு தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து நாளைக்கு மழைப்பொழிவு கண்டிப்பாக தமிழகத்தின் பரவலான மாவட்டங்களில் நாளைக்கும் மழைப்பொழிவு தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்து இந்த நிகழ்வு, இந்த லட்சத்தீவு இருக்கக்கூடிய நிகழ்வு மெல்ல மெல்ல தெற்கு நோக்கி முன்னேறி அது வந்து இலங்கை ஊடாக இப்படி வர சுச்சுவேஷன் கிழக்கு நோக்கி வரக்கூடிய ஒரு அலைவுகளாக இருக்கும் பொழுது அந்த வட தமிழகத்தில் இருந்து மழைப்பொழிவு சற்றே தெற்காக அப்படின்ற மாதிரி உள்ளீடாக கொண்டு வந்து சற்று தீவிரமாக ஐந்தாம் தேதிகள் வாக்கில் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பகுதிகளான தென் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதிகளிலும் சரி, தென் உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தீவிரப்படுத்தி மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது.
அடுத்தடுத்த வானிலை அப்டேட்ஸில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.